ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம sixty days special revision test series வந்து போயிட்டுருக்கு. அதில் இன்னைக்கு யூனிட் சிக்ஸோட இரண்டாவது ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கான சிலபஸ் என்ன சார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சியுடைய முந்தைய ஆண்டு வினா வந்து உங்களுக்கு சிலபஸாக கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் ஆன்சர் கீ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் மூணு ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு டெஸ்ட்டை அனுப்பிட்டோம். முதல்ல நீங்கள் டெஸ்ட்டை எழுதுங்க. உங்கள் விருப்பத்துக்கு உங்கள் மைண்டுக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுக்கான டெஸ்ட்டை எழுதிருங்க. எழுதிட்டு அதன் பிறகு இந்த கீயை பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கான முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் டேரெக்டாக எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதோட முழு பலன் கிடைக்காது. ஏன்னா ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அந்த கொஸ்டின்ஸை பார்த்தோன்னா உங்கள் மைண்டுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிச்சுட்டு அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளனேஷன்லேருந்து கற்றுக்கணும். இங்கே எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது கற்றுக்கிறதுக்கு மட்டும்தானே தவிர இதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்க கூடாது. நீங்கள் இதுவே முழுசாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்களோட மைண்ட் யோசிக்கவே யோசிக்காது. அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெஸ்ட்டை எழுதிருங்க. டெஸ்ட்டை எழுதிட்டு எக்ஸ்ப்ளனேஷன் ஃபாலோ பண்ணுங்க. எல்லா டெஸ்ட்டுக்குமே நீங்கள் இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து ஆன்சருக்கு வந்து பார்க்கலாம். பாருங்க, இது முழுக்க முழுக்க அப்படியே முந்தைய ஆண்டு வினாவை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த டாபிக்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அப்படியே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு முழுமையான தேர்வாக கூட இது இருக்கும். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகள் பற்றி குறிப்பிடப்படும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? கொஸ்டின்ஸை வந்து கரெக்ட் கடைசி வரையும் படிக்கணும். அவங்க சரியானதுன்னு கேட்கல, சரியானது அல்ல எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது தவறானதுன்னு அப்படின்னு இன்டெரக்டாக கேட்குறாங்க. ஓகேங்களா? பாருங்க பாருங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிட்டது. கரெக்டா சார்? கரெக்டு. கர்னல் ஜில்லஸ்பிக்கு ஏழாயிரம் பக்கோடங்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. கரெக்டு. வில்லியம் பெண்டிங் பிரபு இங்கிலாந்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டார். கரெக்டு. புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. இது தவறு. ஏன்னா புதிய இராணுவ விதிமுறைகளை நீக்கிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஃபோர் வந்து தவறு உங்களுக்கு. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை பார்த்துட்டீங்க அப்படின்னா option D is the correct answer. ஓகேங்களா? அப்போ யார் யாரெல்லாம் இங்கிலாந்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு அழைக்கப்பட்டாங்க. அதே மாதிரி தலைமை தளபதியாக இருந்த சான் கிரடாக் அழைக்கப்பட்டாரு. அதே மாதிரி துணை தளபதியாக இருந்த கர்னல் அக்னி, மூணு பேருமே வந்து இங்கிலாந்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டாங்க. கர்னல் ஜில்லஸ்பி தான் வந்து இந்த புரட்சியை வந்து கொடூரமாக ஒடுக்கியிருப்பார். ஸோ அதனால அவருக்கு வந்து ஏழாயிரம் பக்கோடாக்கள் வந்து வெகுமதியாக கொடுக்கப்பட்டது. திப்புவின் மகன்களை எங்கே கடத்துனாங்க அப்படின்னா கல்கத்தாவுக்கு வந்து கடத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது மற்றதெல்லாம் கரெக்டாக தான், இந்த ஆப்ஷன் மட்டும் தவறாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி நீங்கள் கரெக்டாக எழுதுங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் முழு மதிப்பெண் பெற்றிருக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்பட்டவர் யார் வெளியிட்டது அப்படின்னு கேட்குறாங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் பார்த்துட்டீங்கன்னா மருது சகோதரர்கள். Option D is the correct answer. ஏன்னா வேலு நாச்சியார் இவங்க வரமாட்டாங்க திருச்சிராப்பள்ளி பிரகடனத்துக்கு. ராணி மங்கம்மாள் இந்த சிலபஸ்லேயே கிடையாது. வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த ரிலேட்டடாக வரமாட்டாங்க. அப்போ ஆப்ஷன் வந்து மருது சகோதரர்கள் is the correct answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கு நீங்கள் ஆப்ஷன் டி எழுதுனீங்கன்னா கரெக்ட், ஒரு மதிப்பெண் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று எது? சரியான கூற்று கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது இந்த ரவுண்ட் பண்ணிடணும், சரியான கூற்று தவறான கூற்று அப்படின்னு. அப்போ சரியான கூற்று. தீரன் சின்னமலை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர். ஆமாம், ஏன்னா அவர் வந்து இந்த சென்னை சென்னிமலை அந்த பகுதியில் இருந்திருப்பார் இல்லையா, சென்னிமலை அப்படிங்கிறதுல கொங்கு நாட்டு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கொங்கு நாட்டு பாளையக்காரர், இது சரியான வார்த்தை தான். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். ஆமாம், இதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி எட்நூறிலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னது தப்பு? பிரெஞ்சுக்காரர்களுக்கு கிடையாது, ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். யாருக்கு எதிராக சார் போரா போராடினார்? ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார். அப்போ ஆப்ஷன் எது சார் கரெக்டு? இதில் என்ன கேட்டிருக்காங்க? சரியான கூற்று கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஒன் அண்ட் டூ வந்து சரி. இப்போ ஆப்ஷன் சி வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இப்போ ஆப்ஷன் சி யாரெல்லாம் போட்டிருக்கீங்களோ நீங்கள் முழு மதிப்பெண் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர். அப்போ ஓடா நிலை இது நமக்கு வந்து ஒரு குழு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? கொரில்லா போர் முறை இது ரெண்டுமே நமக்கு குழு. இப்போ ஓடா நிலையோடு தொடர்புடைய அந்த பாளையக்காரர் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா தீரன் சின்னமலை. அப்போ option B is the correct answer. ஓகேங்களா? இந்த கொரில்லா போர் முறை அப்படிங்கிறது மராத்திய மன்னர் சிவாஜியால் பின்பற்றப்பட்டது. நம்ம மராத்தியர்கள் பார்க்கும்போது பார்ப்போம். கொரில்லா போர் முறை அப்படிங்கிறது மராத்திய மன்னர் சிவாஜியால் பின்பற்றப்பட்ட ஒரு முறை. கொரில்லா போர் முறைனா எதுவும் கிடையாது, அந்த மலைகளுக்கு பின்னாடி மறைந்திருந்து தாக்குதல். ஓகேங்களா? அதான் கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து தீரன் சின்னமலை வந்து கரெக்ட். ஏன்னா ஊமைத்துரை வரமாட்டாங்க, மருசகல் வரமாட்டாங்க, சிவகிரி பாளையக்காரர் வரமாட்டாங்க. So option B is the correct answer. இதுக்கு ஆப்ஷன் பி யாரெல்லாம் போட்டிங்களோ அவங்க வந்து மூணு மதிப்பெண் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்ட தென்னிந்திய புரட்சிக்கான பொருளாதார காரணங்களில் எது தவறு என்பதை எழுதுக. இப்போ இது வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் கிடையாது சார். இந்த டாப் இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் கிடையாது, out of school book content. ஓகேங்களா? Out of school book content. பாருங்க, திண்டுக்கல்லில் இருபத்தி அஞ்சு சதவீதம் அதிகமாக வரி உயர்த்தப்பட்டது. இது வந்து ஒரு ரீசனா அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்னிந்திய புரட்சிக்கான பொருளாதார காரணங்களில் இது ஒரு ரீசன். இது நோட் பண்ணிக்கோங்க. எகெயின் இதே கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஐம்பது சதவீத வரி மக்களின் நலனுக்காக உயர்த்தப்பட்டது. அப்போ இந்த சென்டென்ஸ் வந்து ரைட்டாக இருக்குமா தப்பாக இருக்குமா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு கெஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக கிழக்கிந்திய கம்பெனி ஐம்பது சதவீதம் வந்து மக்களோட நலனுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய முழு எண்ணமே என்ன செய்யணும், நம்மளுடைய செல்வத்தை சுரண்டி இங்கிலாந்து கொண்டு போகணும், அதுதான். அப்போ கண்டிப்பாக மக்களோட நலனுக்கு உபயோகப்படுத்திருப்பாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ இது தவறு. ஓகேங்களா? பிரிட்டிஷார் மன்னர்களிடம் கடன் பெற்றனர். பிரிட்டிஷார் மன்னர்களிடம் கடன் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக தப்பு. ஏன்னா மன்னர்கள் தான் பிரிட்டிஷார்ட்ட வந்து கடன் பெற்றிருப்பாங்க. அப்போ இந்த சென்டென்ஸும் தப்பு. இதை வச்சு கெஸ் பண்ணிடலாம். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் அங்கே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. இது கரெக்டு சார். ஏன்னா இந்த இந்த தொண்ணூத்தெட்டு பஞ்சத்தின் காரணமாக தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வரி வரி செலுத்துறதுக்கே வந்து லேட் பண்ணியிருப்பார். அது வரையும் வீரபாண்டிய கட்டபொம்மன் சரியான முறையில் தான் வரி செலுத்திட்டு வந்திருப்பாரு. தொண்ணூத்தெட்டு பெரிய பஞ்சம் ஏற்பட்டதுனால தான் இவர் வந்து வரி செலுத்துறதை லேட் பண்ணுவார். அப்போ இதுவும் ரைட்டு.
அப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டும் தவறு, மூணும் தவறு. ஓகேங்களா? அப்போ எது சார் சரி? ஒன்றும் நாலும் சரி, ரெண்டு மூணும் தவறு. அப்போ இந்த இது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இருபது சதவீதம் அதிகமாக வரி உயர்த்தப்பட்டது உங்களுக்கு ஒரு பொருளாதார காரணங்கள்ல ஒன்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் சார், கீழ்கண்ட காரணங்களில் தென்னிந்திய புரட்சிக்கு காரணமாக அமைந்தது எது? பாருங்க, பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள் கரெக்டு. கம்பெனியின் பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு கண்டிப்பாக கரெக்டு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி எட்டில் ஏற்பட்ட பஞ்சம் கரெக்டு. கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள் நாலுமே கரெக்ட். இதில் நிறைய பேருக்கு டவுட் வரும், சார் கம்பெனி அடிக்கடி போர் நடத்துனுச்சா? ஆமாம் சார் நடத்துனுச்சு. இப்போ பூலித்தேவர்கிட்ட போர் நடத்துனுச்சு, களக்காடு போர் பார்த்தோம், அதேமாதிரி காளையார் கோயில் போர் பார்த்தோம். ஏன்னா இந்த காளையார் கோயில் போர் காரணமாக தான் வேலுநாச்சியார் வந்து இதுக்கு வர்றாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து எல்லாமே நாலுமே சரியான சென்டென்ஸ் தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஆப்ஷன் டி வந்து இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி வில்லியம் பெண்டிங் பிரபு. அப்போ உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின்ஸ் என்ன கேட்கலாம் அப்படின்னா தலைமை தளபதி யாருன்னு கேட்பாங்க, ஜான் கிரடாக். துணை தளபதி யாருன்னு கேட்பாங்க, கர்னல் அக்னி. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து நெக்ஸ்ட் எயித் கொஸ்டின், கீழ்காண்பவைகளில் கட்டபொம்மனை பற்றிய தகவல்களுள் எவை சரியானவைன்னு கேட்குறாங்க. பாருங்க, ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க இசைந்தார். இது கரெக்டா சார்? கரெக்டு. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். கரெக்ட். எங்கே? கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஆயிரத்தி எட் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது அக்டோபர் பதினாறு. அக்டோபர் பதினாறு அல்லது பதினேழு ரெண்டுமே வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சில புத்தகங்களில் பதினாறு, சில புத்தகங்களில் பதினேழு. இவர் களக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டார். இல்லை, களக்காடுக்கும் இவருக்கு சம்பந்தம் கிடையாது. இவர் வேலுநாச்சியாரின் சகோதரராக. தப்பு. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஒன் டூ வந்து சரி. நமக்கு எவை சரியானவைன்னு கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் ஒன்று மற்றும் ரெண்டு சரியானவை. ஓகேங்களா? களக்காடு போர் வந்து இவங்களுக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது. களக்காடு வந்து யாருக்கு யாரோடு சம்மந்தப்பட்டது? பூலித்தேவருக்கு மாபூஸ்கானுக்கு சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கணும். வேலுநாச்சியாருக்கு சகோதரர்லாம் கிடையாது. வேலுநாச்சியார் வந்து ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அதனால வேலுநாச்சியாருக்கு சகோதரர் அப்படிங்கிற இதுக்கே கிடையாது. ஸோ அதனால இந்த ஆப்ஷன் வந்து தவறு. அடுத்து நெக்ஸ்ட்டு நைன்த்து கொஸ்டின்ஸ் பொறுத்து கேட்டிருக்காங்க. கட்டபொம்மன். கட்டபொம்மன் வந்து மேஜர் பானர்மேன். ஏன்னா இவர் தான் வந்து அந்த கோட்டையை வந்து தாக்கி அழிப்பார், பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை. மருது சகோதரர் வந்து காலின் மெக்காலே. காலின் மெக்காலே தான் வந்து சிவகங்கையை நோக்கி முற்றுகையிட்டிருப்பார். ஆக்சுவலாக வந்து அந்த ஊமையாவும் செவத்த செவத் ஊமையாவும் சரி ஊமத்துறையும் செவத்தையாவும் வந்து அந்த ஜெயிலேருந்து தப்பிச்சதுக்கப்புறம் மருது சகோதரர்கள்லாம் அடைக்கலம் கொடுப்பாங்க. அப்படி அடைக்கலம் கொடுக்கும்போது இவர் சொல்லுவார், காலின் மெக்காலே அடைக்கலம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவார். மீறியும் என்ன செய்வாங்க, அவங்க அடைக்கலம் கொடுப்பாங்க. உடனே இவர் சிவகங்கையின் மீது முற்றுகையிடுவார். ஓகேங்களா? யூசுப் கான். யூசுப் கான் வந்து கேப்டன் கேம்பல். ஓகேங்களா? முத்து வடுகநாதர். ஓகேங்களா? இவர் வந்து கர்னல் பாஞ்சர். காளையார் கோயில் போரில் இவரை வந்து தோற்கடிச்சவர். ஓகேங்களா? காளையார் கோயில் போரில் இவரை தோற்கடிச்சவர் தான் யாரு? க முத்து வடுகநாதரை தோற்கடிச்சவர் தான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல இவர் தோற்கடிச்சிருப்பார். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா Option D is the correct answer. Four three two one is the correct answer. Okay, next question. Kattabomman ஆங்கிலேயர்கள் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? அப்போ அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. எங்கேன்னு கேட்கலாம், கயத்தாறு. இன்னும் டீப்பாக போய் எந்த மரத்துலன்னு கேட்கலாம், புளிய மரம். இது மூணுமே அவர் அவர் ரிலேட்டடாக தூக்கிலிடப்பட்ட சம்மந்தமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஆங்கிலேயர்களுடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். பாருங்க, போன கொஸ்டின் எப்போன்னு கேட்டிருக்காங்க, இப்போ அடுத்து எந்த இடம்னு கேட்டிருக்காங்க, கயத்தாறு. இப்போ நாகலாபுரம்னு கேட்டால் யாரை சார் இது பண்ணோம்? சிவசுப்பிரமணியம். அவருடைய அமைச்சர் இருக்கார் இல்லையா, சிவசுப்பிரமணியம். இவர் வந்து நாகலாபுரத்தில் தூக்கிலிட்டிருப்பாங்க. பாஞ்சாலங்குறிச்சியில தான் ஊமையாவை ஊமைத்துறையும் செவத்தையாவையும் தலையை துண்டிச்சிருப்பாங்க. தூக்கிலிடப்பட்டிருக்க மாட்டாங்க, தலை துண்டிக்கப்பட்ட இடம் இங்கே தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டுவெல்த்து கொஸ்டின், கூற்று பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். இது கரெக்டு சார். மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. கூற்று காரணம் இரண்டுமே சரி. கூற்று சரியாக விளை காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அப்போ option C is the correct answer. ஓகேங்களா? இது வந்து நம்ம பள்ளி புத்தகத்தில் இன்னும் சொல்ல போனால் இது ஒரு புக் பேக் கொஸ்டின் கூட, டென்த்து ஸ்கூல் புக்கில் புக் பேக் கொஸ்டின், இது அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின், கர்னல் மேக்ஸ்வெல் மருது சகோதரர்கள் கொடுத்துருக்காங்க. இது சரியா சார் அப்படின்னா ஆமாம், இது வந்து சரி. ஆட்சியர் டபிள்யூஜி சாக்சன் கட்டபொம்மன், இது கரெக்டா? கரெக்டு. கர்னல் அக்னியூ கோபால் நாயக் வந்து இது தப்பு. கர்னல் இன்னிஸ் வேலுநாச்சியாரும் தப்பு. ஏன்னா கர்னல் அக்னியூ கர்னல் இன்னிஸ் இவங்க ரெண்டு பேருமே யாருக்காக வருவாங்க அப்படின்னா, யாரை எதிர்ப்பாங்க அப்படின்னா மருது சகோதரர்கள் தான் எதிர்ப்பாங்க. ஸோ அதனால இதுக்கான விடை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மட்டும் சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி. பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி அப்படின்னா அலெக்சாண்டர் ஹெரான் தான் உங்களுக்கு கரெக்டு. இதே பூலித்தேவரை தோற்கடித்த ஆங்கில தளபதி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கேப்டன் கேம்பேல். இவர் வந்து தோற்கடிச்சிருப்பார், பூலித்தேவரே தோற்கடிச்சிருப்பார். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல பூலித்தேவர் இவர் தோற்கடிச்சிருப்பார். இப்போ பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்டவர் அலெக்சாண்டர் ஹெரான் வந்து பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்டவர். ஓகேங்களா? களக்காடு போர். நெக்ஸ்ட் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை சரியான கால வரிசைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இதுக்கான நாலு வருஷமே நமக்கு தெரியணும். பூலித்தேவர் எப்போ இறந்தார்? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. குயிலின் இறப்பு எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. கட்டபொம்மன் இறப்பு எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. மருது சகோதரர்களோட இறப்பு எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. அப்போ எது சார் ஃபஸ்ட்டு வரும்? இது இது அப்படியே வரிசையாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ option B is the correct answer. So இது நாலுக்குமே நமக்கு இயர் தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கான ஆன்சர் வந்து பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைகளை தேர்வு செய்துக. ஒண்டி வீரன் மருது சகோதரர்கள் தப்பு. ஏன்னா ஒண்டி வீரனுக்கு வந்து கட்டபொம்மன் வரணும். சரி, ஒண்டி வீரனுக்கு வந்து பூலித்தேவர் வரணும்.
கோபால் நாயக்கர் திண்டுக்கல் கோட்டை அமைப்பு கரெக்டு. குயிலிக்கு வந்து வேலுநாச்சியார் வரணும், அப்போ இதுவும் தப்பு. முத்துவடுநாதர் காளையார் கோயில் போர் வரணும், அப்போ டூ ஒன் ஃபோர் வந்து சரியானது. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா மருதுபாண்டியன். ஓகேங்களா? இதில் வந்து லூசிங்டன் யார் சார் அப்படின்னா எஸ்ஆர் லூசிங்டன் சொல்லுவோம். இவர் வந்து மாற்றாக வந்தவர். யாருக்கு மாற்றாக? ஆமாம், ஜாக்சனுக்கு மாற்றாக வந்த கலெக்டர் லூசிங்டன். கர்னல் அக்னியூ அப்படிங்கிறது இந்த தலைப்பாகை இருக்கு இல்லையா, அந்த தலைப்பாகையை அறிமுகப்படுத்தியவர் கர்னல் அக்னியூ தான். ஓகேங்களா? கர்னல் அக்னியூ. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிவகங்கையின் மீது படையெடுத்தவர், தென்னிந்திய புரட்சியை ஒடுக்கியவர் இவர் தான். ஓகேங்களா? வேலூர் புரட்சியை ஒடுக்கியவர் பார்த்துக்கிட்டோம்னா கர்னல் கில்லஸ்பி. அது தென்னிந்திய புரட்சியை ஒடுக்கியவர்கள் கர்னல் கர்னல் அக்னியூ வந்து முக்கியமான பங்கு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதினெட்டாவது கொஸ்டின்ஸ் பொறுத்துக. சிவசுப்பிரமணியர் வந்து நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டிருப்பார். கட்டபொம்மன் எங்கே சார் தூக்கிலிடப்பட்டார்? கட்டபொம்மன் கயத்தாறு. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. அப்போ option A is the correct answer. Next பாருங்க, சரியான கூற்றை தேர்வு செய்வோம். பாளையக்காரர் முறை காக்கத்திய பேரரசு நடைமுறையில் இருந்தது. இது கரெக்டு சார். கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டு சேவலை மீண்டும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் கைப்பற்றினார். கரெக்டு. கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்ற குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிவிடப்பட்டார். கரெக்டு. ஒண்டி வீரன் கட்டபொம்மன் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழி நடத்தினார். தவறு சார். இவர் வந்து பூலித்தேவர் வந்து வரணும். அப்போ option one two three is the correct answer. இதுவும் புக் பேக் கொஸ்டின்ஸ் தான், ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மருதுபாண்டியனின் தலைமையிடம் எது? மருதுபாண்டியோட தலைமை வந்து சிறுவயல். இது வந்து நான் நடத்தும் போதே உங்களுக்கு சொன்னேன், மருதுபாண்டியோட தலைமையிடம் எங்கே சார் இருக்கு அப்படின்னா சிறுவயல். நெக்ஸ்ட் வந்து வேலூர் கழகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? வேலூர் கழகம்னு கேட்டாங்கன்னா கில்லஸ்பி தான். ஓகேங்களா? இதே வந்து தென்னிந்திய புரட்சின்னு கேட்டாங்கன்னா அக்னியை செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றவர் வேலுநாச்சியார். கரெக்டா? கரெக்டு. வேலுநாச்சியாருக்கு ஹைதர் அலியின் படை உதவி செய்தது. ஆமாம், உதவி செய்தது. ஒரு ஐயாயிரம் காலாட்படை ஐயாயிரம் குதிரைப்படையெல்லாம் அனுப்பி உதவி செஞ்சிருக்கும். ஸோ கூற்றும் காரணமும் சரி, கூற்றை காரணமும் சரியாக விளக்குகிறது அப்படிங்கிறது option B is the correct answer. Next Marudhu சகோதரர்களுடைய பிரகடனம் டேஸ் சுவரில் ஒட்டப்பட்டது. எந்த சுவரில் அப்படின்னா திருச்சி கோட்டை சுவரில், ஸ்ரீரங்கம் கோட்டை சுவரில் அதிலெல்லாம் ஒட்டியிருப்பாங்க. அப்போ option A is the correct answer. Next Panchalankurichi கோட்டையின் மீது தாக்குதல் தொடுத்தவர். ஆமாம், மேஜர் பானர்மேன் வருவார். ஓகேங்களா? இவர் தான் வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் மீது தாக்குதல் எடுத்திருப்பார், கட்டபொம்மனை தூக்கிலிட்டவர் எல்லாமே இவர் தான். நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் காலவரிசைப்படுத்துக. இது பாருங்க, வேலூர் கழகம் எப்போ சார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு, கட்டபொம்மனை தூக்கிலிடுதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பழனி சதித்திட்டம் ஆயிரத்தி எட்நூறு, பாண்டிச்சேரி உடன்படிக்கை ஆயிரத்தி பாண்டிச்சேரி உடன்படிக்கை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ எது சார் கரெக்டுன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபோர் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வரணும். இப்போ ஃபோர் டூ இது செகண்ட் வரணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது தேர்ட் வரணும். Four two three one is the correct answer. Option D is the correct answer. வலிமையான எதிரியின் முன் அடிப்பணிதலின் பாசாங்கம் சரணடைதலின் ஒத்திவைப்பு என்ற பழமொழியின்படி ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர் கூட்டமைப்பு வழிகாட்டிய நூல். இது வந்து நம்ம பள்ளி புத்தகத்தெல்லாம் கிடையாது, ஆனால் இது கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து பஞ்சதந்திரம். இந்த கான்செப்ட் படி போகணும். வலிமையான எதிரியின் முன் அடிப்பணிதலின் பாசாங்கம் சரணடைதலின் ஒத்திவைப்பு அப்படிங்கிற அந்த பழமொழியின்படி ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர் கூட்டமைப்புக்கு வழிகாட்டிய நூல் எதுனா பஞ்சதந்திரம். நெக்ஸ்ட் இருபத்தி ஏழு, டாசன் இரு பேர் குமாரசாமி நாயக்கர். இதுக்கான ஆன்சர் வந்து Oomaithurai. Option B is the correct answer. Dheeran சின்னமலையோட இயற்பெயர் என்ன சார்? தீர்த்தகிரி. மருது பாண்டியர் வந்து இவர் இவர் வந்து சின்ன மருது அப்படின்னு சொல்லுவாங்க. மருது பாண்டியருக்கு சின்ன மருதுன்னு சொல்லுவாங்க. சிவகங்கை சிங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிவகங்கை சிங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் வால்டர் ரூஷோ அப்படின்னு கூட அவரை சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் வால்டர் ரூஷோ அப்படின்னு மருது பாண்டியரை சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி எயிட், ஆங்கிலருக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருது சகோதரர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூரில் ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்தது, அதை குறிப்பிடுக. ஏன்னா சார் அப்படின்னா வேலூர் கலகம். ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க, அப்போ வேலூர் கலகம் தான். இதே கட்டபொம்மன் தூக்கில் எழுதுனா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. பாளையக்காரர் புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். வேலு நாச்சியாரோட புரட்சி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு அப்படிங்கிறது இதுதான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு, ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டணி ஏற்படுத்தியவர் வந்து மருது பாண்டியன். மருது பாண்டியன் அல்லது சின்ன மருது அப்படின்னு கூட கொடுக்கலாம். மருது பாண்டியன் அல்லது சின்ன மருது அப்படின்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தென் ஆற்காடு புரட்சியில் ஏற்பட்ட புரட்சி ஏற்பட காரணம். இது வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் புக்கில் இருப்போம். இதுக்கான காரணம் வந்து வரி விதித்ததற்காக, இம்போசிஷன் ஆஃப் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஏன்னா நமக்கு இந்த சிலபஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறோட முடிஞ்சிருச்சு. ஏன்னா நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஆறு வரையும் தான் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சியோட சிலபஸ். கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றில் தென்கா தென் ஆற்காடு பகுதியில் வந்து புரட்சி ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னா வரி விதித்ததற்காக. இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி வேலு நாச்சியார். இப்போ ராணி லட்சுமிபாய்க்கு முன்னாடியே இவங்க வந்திருப்பாங்க, ராணி மங்கம்மாளுக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க. குயிலி குயிலி வந்து யார் சார்? வேலு நாச்சியாருடைய தோழி. இவங்களுடைய பெண்கள் படைப்பிரிவோடைய தளபதி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவுடைய முதல் தற்கொலை படை பெண் கூட குயிலி தான் சொல்லலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல மரணம் அடைஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட கூற்றுகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய சரியான கூற்றுகள் எவை? இவர் திருவிதாங்கூர் மன்னர் ஆவார். தப்பு. பாஞ்சாலங்குறிச்சி மன்னர் ஆவார். ஆங்கிலேயர்கள் அவரை பிரித்து தூக்கிலிட்டனர். கரெக்டு. பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரராக இருந்தார். கரெக்டு. புரட்சிக்கு பின் அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டார். தப்பு. அப்போ option two and three is the correct answer sir. Two one three is the correct answer. அப்போ என்ன சார் வரும்? ஆப்ஷன் பி வந்து உங்களுக்கு சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, சரியான விடையை தேர்வு செய்க. சிவகங்கையின் ராணி வேலுநாச்சியார். கரெக்டு. காளையார் கோயில் கொல்லப்பட்ட முத்துவடுகநாதர் வேலுநாச்சியாரின் கணவர். கரெக்டு. வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி குயிலி. இவர் முதல் தற்கொலை படை பெண் ஆவார். கரெக்டு. மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலுநாச்சியார் மீண்டும் ராணியாக முடிசூடி கொண்டார். அனைத்துமே சரி, ஈஸி தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வேலுநாச்சியார் ஹைதர் அலியிடம் ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரைப்படைகளும் அனுப்பும்படி கடிதம் கடிதம் எழுதினார். ஆமாம், என்ன மொழின்னு கேட்பாங்க, உருது மொழியில கடிதம் எழுதியிருப்பாங்க. கடிதத்தை எழுதினவர் யாருன்னா தாண்டவராயர், உங்களுடைய தளபதி தாண்டவராயர். ஓகேங்களா? வேலுநாச்சியார் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பது தெளிவுபடுத்தியது. ஆமாம், ரெண்டுமே சரி. கூற்று காரணம் சரி மற்றும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. C is the correct answer. முப்பத்தி ஆறு, இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி யார் சார் அப்படின்னா வேலுநாச்சியார் தான். இது ரெண்டா ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. பின்வருவற்றுள் எவை ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கழகத்திற்கான காரணம்? இது கொஞ்சம் நல்லா கவனமாக படிக்கணும் பாருங்க. மிருகங்களின் கொழுப்பு தடவப்பட்ட பூசப்பட்ட தோட்டாக்கள். இந்த ஆப்ஷன் கொடுத்தாலே இந்த இது வராது. ஏன்னா இந்த மிருகங்களின் கொழுப்பு தடவப்பட்ட பூசாக்கள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சிக்கான காரணம் தான். ஸோ அப்போ இது வந்து கண்டிப்பாக வராது. பாருங்க. அடுத்து பதவி உயர்வின்மை, கடுமையான தண்டனை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை சுத்தமாக தாடையை வழி செய்தல். இந்த பதவி உயர்வின்மை இருக்கு இல்லையா, இது வந்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? புதிய வகை தலைப்பாகை வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த சுத்தமாக தாடியம் அளித்தலும் வந்துருச்சு. ஓகேங்களா? குறைவான சம்பளமும் வந்துருச்சு. ஆனால் இங்கே என்ன சார் வரல அப்படின்னா கடினமான தண்டனை இருக்கு இல்லையா, இது இங்கே வந்திருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த கடினமான தண்டனை அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சிக்கு தான் காரணமாக இருக்கும். இப்போ இது இந்த ஆப்ஷன் வராது. நெக்ஸ்ட், மிருகங்களின் கொழுப்பு தடவப்பட்ட பூச தோட்டாக்கள். இது வந்து அந்த ஆப்ஷன் தொட்டோனே முடிஞ்சிருச்சு, இது வராது அப்படின்னு. அப்போ பாருங்க, பதவி உயர்வின்மை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாவை, சாதி குறியீடுகள் மற்றும் காதணிகள், சுத்தமாக தாடியம் அளித்தல். இதுதான் சார் எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து இதுதான். அப்போ option D is the correct answer. இந்த கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் என்ன சார் அப்படின்னா ஆப்ஷன் டி. அடுத்து முப்பத்தி எட்டு, கட்டபொம்மனை தூக்கிட்டு கொலை செய்வதை நிறைவேற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. மேஜர் பானர்மேன். கர்னல் ஹெரான் யார் சார்? கர்னல் ஹெரான் அப்படிங்கிறவர் யார்? அலெக்சாண்டர் ஹெரான். பூலித்தேவர் பூலித்தேவர் தோற்கடித்தவர். ஓகேங்களா? பூலித்தேவர் களக்காடு போரில் வந்திருப்பாங்க இல்லையா, இப்போ இவர் தான் தோற்கடிச்சு அனுப்பியிருப்பார். திருநெல்வேலி நோக்கி படையெடுத்திருப்பார் அப்படியே பூலித்தேவர் தோற்கடிக்கிறதுக்காக. ஆனால் பூலித்தேவர் இவர் வந்து தோற்கடிச்சு வெளில அனுப்பிடுவார். எட்வர்ட் கிளைவ் யார் சார்?
எட்வர்ட் கிளைவ் வந்து அந்த க இவர் கட்டபொம்மன் இருக்கார் இல்லையா, கட்டபொம்மன் வந்து தன்னுடைய மதராஸ் இந்த ஜாக்சனை பற்றி இவருக்கு தான் கடிதம் எழுதியிருப்பார். மதராஸ் குழுவோடைய தலைவராக அப்போ ஆளுநராக இவர் தான் எட்வர்ட் கிளைவ் இருந்திருப்பார். இவருக்கு தான் வந்து கடிதம் எழுதியிருப்பார். சான் கிரடாக் யார் சார் அப்படின்னா இந்த வேலூர் பகுதி நடைபெற்ற இல்லையா, அப்போதைய தலைமை தளபதியாக, இராணுவத்துடைய தலைமை தளபதியாக இருந்தவர் தான் சான் கிரடாக் அப்படிங்கிறவர். நெக்ஸ்ட்டு பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை எதுன்னு கேட்குறாங்க. இது நெற்கட்டு சேவல், வாசுதேவநல்லூர், பணிகிற மூணுமே இருக்கும். இந்த சிவகிரி மட்டும் இருக்காது. So option D is the correct answer. Next, எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனோடு கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை? இதில் வந்து நமக்கு அந்த மூணு வந்து இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் சிவகிரி பாளையக்காரர் கண்டிப்பாக வரமாட்டார். ஏன்னா சிவகிரி பாளையக்காரர் முழுக்க முழுக்க இந்த ஆங்கிலேயர்களுக்கு ஜிங்சாக் பண்ணவர். ஓகேங்களா, அவங்களுக்கு வரி கட்டிக்கிட்டு அவங்க சைடு போயிடுவார். சிவகிரி வந்து அப்படியே ஆங்கிலேயர் சைடு போயிருச்சு. ஸோ அதனால இந்த ஆப்ஷனை வச்சு சிவகிரி பாளையக்காரர் நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ ஷாப்டூர் பாளையக்காரர்கள், ஏழாயிரம் ஏழாயிரம் பண்ணை பாளையக்காரர்கள், காடல்குடி பாளையக்காரர்கள் இதெல்லாம் நம்ம படிக்கலை. ஓகேங்களா, இவங்கெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் இவர் சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதை வச்சு இந்த ஆன்சர் ஆப்ஷன் சிவகிரி பாளையக்காரர் அப்படின்னு நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு, வேலூர் கழகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள் அப்படின்னா திப்பு சுல்தானோட கொடியை ஏற்றிருப்பாங்க. அது என்ன கொடின்னு கேட்பாங்க, புலிக்கொடி. ஓகேங்களா, என்ன கொடின்னு கேட்டாங்கன்னா புலிக்கொடி. நெக்ஸ்ட்டு, கலெக்டர் ஜாக்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள் William Brown, William Oram, John Casimir. மூணு பேருமே கரெக்டு. எஸ்ஆர் லூசிங்டன் தப்பு. ஏன் சார் எஸ்ஆர் லூசிங்டன் தப்பு அப்படின்னா எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவர் ஜாக்சனுக்கு மாற்றாக நியமிக்கப்பட்ட கலெக்டர். ஓகேங்களா, ஸோ அதனால் option D is the correct answer. Next, Marudhu பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிட்டிருப்பாங்க. ஓகேங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தூக்கிலிட்டிருப்பாங்க, அக்டோபர் இருபத்தி நாலு. ஓகேங்களா, இதே காளையார் கோயில் வந்து முத்துவடுகனார் கொல்லப்பட்ட இடம். கயத்தாறு அப்படிங்கிறது கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். விருப்பாட்சி அப்படின்னா அவங்க இந்த வேலூர் கழகத்துக்கான சாரி தென்னிந்திய புரட்சிக்கான சதி ஆலோசனை நடந்தது. திட்டம் தீட்டியிருப்பாங்களே, அது எல்லாமே விருப்பாட்சியில் தான் இது பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு, எந்த ஆங்கிலேய படை அதிகாரி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? இது வந்து பள்ளி புத்தகத்தில் இல்லை, நான் நடத்தும் போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்னு. William Fullerton, option B William Fullerton. Bannerman யார் சார்? பானர்மேன் அப்படிங்கிறது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை இவரும் தாக்கியிருப்பார். ஆனால் எந்த இவர் எந்த வருஷம் தாக்குனாரு, இவர் எந்த வருஷம் தாக்குனாருங்கிறது டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? இவர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த காலகட்டத்தில் இவர் தாக்கியிருப்பார். ஓகேங்களா. எழுநூத்தி எண்பத்தி மூணுல யார் தாக்கியிருப்பார்னா வில்லியம் புல்லட்டன் தாக்கியிருப்பார். பார்த்துக்கோங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஆண்டு தான் ரொம்ப முக்கியமானது. இதே வந்து தொண்ணூற்றி ஒம்பதுன்னு கொடுத்தாங்கன்னா இங்கே பானர்மேனுக்கு தான் நீங்கள் போயிருக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு, மருதுபாண்டியர் மற்றும் வெள்ளு வெள்ளியமரு தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து திருப்பத்தூர் கோட்டை. ஓகேங்களா.
நெக்ஸ்ட்டு சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரின் பெயரை குறிப்பிடுக அப்படின்னா குயிலி. இப்போ வெள்ளச்சி நாச்சியார் யார் சார்? சிவகங்கை வேலு நாச்சியாருடைய மகள் பேர் வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சிவசுப்பிரமணியனார் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் பதிமூணு தூக்கிலிடப்பட்ட இடம் வந்து நாகலாபுரம். இதை கயத்தாறு கட்டபொம்மன் எப்போ சார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆனால் அக்டோபர் பதினாறு அல்லது பதினேழுன்னு சொல்லலாம். இந்த இந்த டேட்டில் வரும். பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து ஊமைத்துறையும் செவத்தையும் தலை துண்டிக்கப்பட்ட இடம். ஓகேங்களா? விருப்பாட்சி அப்படிங்கிறது தென்னிந்திய புரட்சிக்கான சதி ஆலோசனை நடந்த இடம் வந்து இதுதான். நெக்ஸ்ட்டு வேலுநாச்சியாருடைய தந்தையின் பெயர் என்ன சார் அப்படின்னா செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி. இதை கணவர் பேர் கேட்டாங்க அப்படின்னா முத்து வடுகநாதர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிவகங்கை சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் வந்து சின்ன மருது தான் கரெக்ட். ஆக்சுவலாக அந்த டிஎன் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே பெரிய மருதுன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. சின்ன மருது தான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாளையக்காரர்கள் அவர்களின் ஆட்சி பகுதிகளோடு சரியாக பொறுத்துக. கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி, கோபால் நாயக் திண்டுக்கல், மருதுபாண்டியன் சிவகங்கை, கேரளவர்மா கோயம்புத்தூர். அப்போ option C is the correct answer. Next நபர்களை இடங்களோடு பொறுத்துக. ஊமைத்துரை, ஊமைத்துரை வந்து திருமயம் வரும். ஆக்சுவலாக அந்த ஊமைத்துரை கட்டபொம்மன் இவங்கெல்லாம் கடைசியில் வந்து எங்கே போயிருப்பாங்கன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் தான் போயிருப்பாங்க இல்லையா? அந்த புதுக்கோட்டை ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க தான் புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியா தான் திருமயம். ஸோ அதை வச்சு நீங்கள் திருமயம் போட்டுடலாம். மருது சகோதரர்கள் நமக்கு நல்லா தெரியும், இது காளையார் கோயில். ஓகேங்களா? அழகு முத்துக்கோன் வந்து கட்டலாங்குளம் தூத்துக்குடி தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடியது. தீரன் சின்னமலை ஓடாந்தலை. இப்போ இதில் உங்களுக்கு இந்த அழகு முத்துக்கோன் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். ஓகேங்களா? மற்ற மூணையுமே நீங்கள் கெஸ் பண்ணி போட்டுட்டு கூட அழகு முத்துக்கோனை நீங்கள் ஆப்ஷன்லேருந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கழகங்களில் ஒன்று எது சார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் புரட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் ஒன்று மற்றும் பட்டியல் டூவில் உள்ளதை பொறுத்துக. பூலித்தேவர் என்ன சார்? நெற்கட்டும் சேவல். மருது சகோதரர்கள், மருது சகோதரர் தலைமையிடம் சிறுவயல். அப்போ ஆப்ஷன் டூ. கோபால் நாயக்கர் திண்டுக்கல், யாதவ் நாயக்கர் ஆனைமலை. அப்போ option B is the correct answer. Next கீழ்கண்டவற்றுள் திருச்சி பிரகடனம் பற்றி தவறான கூற்று எது? இப்பிரகடனம் மருது பண்டிகைகளில் வெளியிடப்பட்டது. கரெக்டு. இப்பிரகடனம் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியது. கரெக்டு. இப்பிரகடனம் தேசிய சிந்தனையை வெளிப்படுத்துவதாக அமையவில்லை. இது தவறு. ஆற்காடு நவாப் மற்றும் முகமது அலியின் அரசியல் நடவடிக்கைகளை இப்பிரகடனம் கண்டித்தது. சரி சார். அப்போ ஆப்ஷன் த்ரீ மட்டும் தவறு. கீழ்கண்டவற்றில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார்? கோபால் நாயக்கர் கரெக்டு, ஏன்னா இவர் திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைமை இவர் தான். மணப்பாறை லட்சுமி நாயக்கர் கரெக்டு தான். தனி எதுவு நாயக்கர் கரெக்டு தான். சிங்கம்பட்டி அந்த அவங்க மட்டும் வர மாட்டாங்க, சிங்கம் சிங்கம்பட்டியை சேர்ந்தவங்க மட்டும் வர மாட்டாங்க. So option D is the correct answer. Next கீழ்கண்ட கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய தவறான கூற்று எது? தீரன் சின்னமலை மைசூர் போர்களில் கலந்து கொண்டாரா? ஆமாம், திப்பு சுல்தானுக்கு ஆதரவாக ஒரு மூன்று மைசூர் போர்களில் அவர் கலந்து கொண்டிருப்பார். ஓகேங்களா, இதை நம்ம நடத்தும் போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். கரெக்டு. ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டில் மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலை தோற்கடித்தார். இது தவறு. இவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கிடப்பட்டார். கரெக்ட். அப்போ மூன்று மட்டும் தவறானது. ஒன் டூ த்ரீ சரி, ஒன் டூ ஃபோர் சரியானது. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் வேலுநாச்சியார் குறித்த தவறு சரியான கூற்று எது? ஓகேங்களா, சரியான கூற்று கேட்குறாங்க. தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் பிரதானியாக வேலுநாச்சியாருடன் பணிபுரிந்தார். கரெக்டு. வேலுநாச்சியாரின் கணவர் முத்துவடுக அதாவது முத்து வடுக உடைய தேவரை பிரிட்டிஷ் படை காளையார் கோயில் போரில் வென்றது. கரெக்டு. எந்த வருஷம்னு கேட்பாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. யாருன்னா பான்சோர், கர்னல் பான்சோர் வந்து கொண்டிருப்பார். பெரிய மருது வேலுநாச்சியாருக்கு படைத்தலைவராக இருந்தார். கரெக்டு. மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டனர். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்று வேலுநாச்சியார் பற்றிய தவறான கூற்று எது? இவர் ராமநாதபுரம் இளவரசி ஆவார். கரெக்டு. இவருடைய கணவர் முத்து வடுகநாதர். கரெக்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஹைதர் அலி சிவகங்கை மீது படையெடுத்து வேலுநாச்சியாரை தோற்கடித்தார். தவறு. ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல வேலுநாச்சியார் சிவகங்கை மீது தோற்கடி போர் தோற்று ஆங்கிலேயர்களை தோற்கடிச்சிருப்பார். இவர் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கைக்குள் நுழைந்தார். இப்போ எல்லாமே கரெக்டு, மூன்று தவறு. அப்போ அடுத்து தென்னிந்திய புரட்சி மிகவும் பயங்கரமாக தோல்வியுற்றது. காரணம் தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. கரெக்டு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, ஆதரவு கொடுக்காம விலகியிருப்பாங்க. ஸோ ஏ சரி, ஆறும் சரி, ஆர் ஏயும் சரியான விளக்கம். நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மிகவும் பிரபலமான புரட்சி வந்து வேலூர் கலகம். இது இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம், ரிப்பீட்டட் கொஸ்டின். சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர் சின்ன மருது. இதில் சிசி இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம், சின்ன மருது அப்படின்னு. ஓகேங்களா, குழப்பம் இல்லாமல் ஆன்சர் பண்ணுறதுக்கு. வேலூர் கழகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள் அப்படின்னா திப்பு சுல்தானுடைய கொடியை ஏற்றிருப்பார்கள். புலிக்கொடி ஏற்றப்பட்ட கொடி பேர் என்ன என்ன சார்னா புலிக்கொடியை வந்து ஏற்றிருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் சார் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சியில் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக கேட்ட எல்லா கொஸ்டின்ஸுமே நான் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு ஆன்சர் கொடுத்துட்டோம். இப்போ நீங்கள் என்ன சார் பண்ணியிருக்கணும், ப்ராப்பராக டெஸ்ட் எழுதி இதில் என்ன தவறு வந்திருக்கு, இது ரிலேட்டடாக பள்ளி புத்தகத்தில் இன்னும் எப்படியெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நல்லா ரிவிஷன் பண்ணிக்கணும். அப்படி ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா இந்த டாப்பிக்கில் நீங்கள் முழு மதிப்பெண்ணை ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு விடையில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, நன்றி மாணவர்களே.